ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எழுபத்து ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவுகூர்வேன்.
ஆசாப் என்கிற தேவனுடைய மனுஷன் தன்னுடைய ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினார். தன்னுடைய ஆத்துமாவில் ஆறுதல் இல்லாதபடியினால் இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆனாலும் தனக்கு பதில் கிடைக்காததினால் அவருடைய சிந்தை வேறு விதமாக திரும்பினது. ஆண்டவர் என்னை நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ? இனி ஒருபோதும் ஆண்டவர் எனக்கு தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் என்னை விட்டு அகன்று போயிட்டோ? ஆண்டவர் இரக்கம் செய்ய மறந்தாரோ? இப்படி தனக்குள் பலவிதமான எண்ணங்களினாலும் சிந்தனைகளினாலும் குழப்பத்துக்கு உள்ளானார். இந்த சூழ்நிலையிலே தான் ஆசாப் சொல்லுகிறார், இது என் பலவீனம். இப்படி எதிர்மறையான சிந்தைகள் அவருக்குள் எழும்பினது அவருடைய மனதிலே திடனும் பலனும் இல்லாத சூழ்நிலையை காட்டுகின்றது. ஆண்டவர் கொடுத்த தெளிவு நிமித்தம் அவர் உன்னதமான தேவனுடைய வலது கரத்திலுள்ள வருஷங்களை நினைவு கூறும்படிக்கு திரும்பினார். நம்முடைய காலங்கள் அவர் தம்முடைய கரத்தில் வைத்திருக்கின்றார். நாம் சந்திக்கின்ற சோதனைகளில் வெற்றியை தரும்படிக்கும் எல்லாம் தேவனுடைய கரத்தில் அனுக்கிரக வருஷத்தின் திட்டங்கள் இருக்கின்றது. சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். இந்த அறிவு ஆசாபுக்கு கர்த்தரால் உண்டானது. ஒருவேளை இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்காமல் விட்டுவிட்டார், கர்த்தர் என்னை மறந்து விட்டார், என்னுடைய வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் இதே போன்ற சூழ்நிலைகள் நீடிக்கும், நான் நன்மையை காண மாட்டேன், இப்படிப்பட்ட எதிர்மறையான சிந்தைகளை நாம் விலக்கி வைத்துவிட்டு தேவன் எனக்கு உதவி செய்வார், கர்த்தர் எனக்கு ஒத்தாசை பண்ணுவார், அவருடைய வலது கரத்திலே என்னுடைய ஆசீர்வாதத்தின் காலங்கள் இருக்கின்றது, நான் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவேன் என்கிற நேர்மறையான சிந்தைக்குள் வருவோம். விசுவாசத்தினால் அந்த ஆசீர்வாதத்தின் நாட்களை பிடித்து கொள்ளுவோம். கர்த்தருக்குள் திடன் கொள்ளுவோம். நாமும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களிடத்தில் எழும்புகின்ற எதிர்மறையான சிந்தைகள் எங்கள் மனதின் பலவீனம் என்றும் உம்முடைய வலதுகரத்தில் அனுக்கிரக வருஷங்களின் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது என்றும் எங்களோடு நீர் பேசி எங்களை திடப்படுத்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எதிர்மறை சிந்தைகளை விட்டு நேர்மறையான நினைவுகளுக்கு எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். வெற்றி பெற வழி நடத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.